ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை மூக்கடலை மசாலா அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். இதில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது இதில் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போடுறேன். போட்டு இதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டு வதக்கியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு இப்போ நாங்கள் நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து கடலை வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் கொதித்து அது சுண்டி வரட்டும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது சுண்டி வரட்டும். நல்லா தண்ணி சுண்டிடுச்சான்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம மூக்கடலையில் இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா நம்மளுக்கு வறுவல் பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் கிளறி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நம்ம மூடி வைக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, நீங்கள் இருந்தால் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் பேஸ்ட்டாக போடுறத விட மிக்சியில் போட்டு அரைச்சி போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து அரைச்சி போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சென்னா மசாலா இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசத்துக்கு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவில் என்ன குறைகள் நிறைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு திருத்திக்கிறேன். Thank you.